ஓம் சிவாய நமக. திருவெம்பாவை பாடல் இருபது. இதுவரை பாவைகள் சிவபெருமானின் புகழை பாடி ஒருவரை ஒருவர் அதிகாலை துயிலெழுப்பி மார்கழி நீராடி மகிழ்வது போல் இருபது பாடல்களும் அமைய, இருபத்தி ஓராவது பாடலிலிருந்து சிவபெருமானை போற்றி அவரை எழுப்பச் செய்வது போல் திருப்பள்ளி எழுச்சி என்ற பெயரில் பத்து பாடல்களை அழகாக எழுதியுள்ளார் மாணிக்கவாசகர். திருவெம்பாவையின் இருபதாவது பாடலை பற்றி நாம் பார்ப்போம். இறைவனை வணங்கும் போது மனம் வேறொரு இடத்திலும் கைகள் மட்டும் வணங்கிய நிலையிலும் இல்லாமல் நம் பார்வை, செயல் அனைத்தும் மனதார இறைவனின் திருவடியை சென்று சரணடைய வேண்டும். அவ்வாறு வேண்டும் போது நமக்கு ஆனந்தமும் இறை அருளும் கிட்டும் என மாணிக்கவாசகர் தம் இருபதாவது திருவெம்பாவை பாடலில் அழகாக உரைக்கிறார். பாடல்: போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணை அடிகள், போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடலோர் எம்பாவாய். சிவபெருமானே, எல்லாவற்றிற்கும் முதலாவதான உன் பாத மலர்களை நாங்கள் வணங்குகின்றோம். எல்லாவற்றுக்கும் முடிவாயுள்ள உன் மென்மையான திருவடிகளை நாங்கள் பணிகின்றோம். எல்லா உயிர்களையும் படைக்கின்ற உன் பொற்பாதங்களை நாங்கள் சரணடைகின்றோம். நான் முகனும் திருமாலும் கூட காண முடியாத உன் தாமரை போன்ற திருவடிகளை நாங்கள் தொழுகின்றோம். எங்களுக்கு பிறப்பற்ற முக்தி தரும் பொன் திருவடி மலர்களை நாங்கள் வணங்குகின்றோம். இவ்வாறு அழகாக தன்னுடைய திருவெம்பாவையின் இருபதாவது பாடலை முடிக்கிறார் திருமாணிக்க வாசகர்.
இதுவரை பாவைகள் சிவபெருமானின் புகழை பாடி ஒருவரை ஒருவர் அதிகாலையில் துயில் எழுப்புவது போல அமைந்த இப்பாடல்கள் இருபத்தி ஓராவது பாடலிலிருந்து சிவபெருமானை போற்றி அவரை எழுப்பச் செய்வது போல் திருப்பள்ளி எழுச்சியாக பத்து பாடல்களை எழுதியுள்ளார் மாணிக்க வாசகர். பாவைகளுக்கு இருபது பாடல்கள் தேவைப்பட அவர்களை துயிலெழுப்ப சிவனுக்கு பத்து பாடலில் திருப்பள்ளி எழுச்சி கொண்டு நம் அனைவரையும் காக்க நம்மை நோக்கி வருபவர் இறைவனாகிய சிவன் நம்மை நோக்கி வருவது போலவும் அவரை போற்றி பாடுவதே இப்பாடலாக அமைகிறது. திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்குமே உருகார் என்பது போல இத்திருவெண்பாவையையும் திருப்பள்ளி எழுச்சியையும் கேட்காதவர் காது கேளாதார் என இறைவனை பற்றி நாமும் மார்கழி நீராடி இறைவனின் பாதம் பணிந்து அருள் பெறுவோமாக. இதை கேட்பவர்களுக்கே அருள் பொங்கும். வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் நன்றிகளும் வணக்கங்களும். நான் கிரிஜா ராஜசேகர், சென்னை மயிலாப்பூரிலிருந்து.